அப்புறம் அந்த பிள்ளை கேட்டுச்சு, ஏங்க சொல்லுங்கள் நம்ம கல்யாணம் எப்போ? என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அடுத்து தான். ஆறு வருஷமாக உங்க கூட பழகுறேன், உங்களுக்கு தங்கச்சி இருக்குது சொல்லவே இல்லை, நேத்தானே பிறந்தா. ம் பார்த்துக்க. அப்போ இந்த பிள்ளை என்னைக்கு வளர்றது, பெருசாகிறது, அவ என்னத்துக்கு கல்யாணத்தை முடிக்கிறது? குதர்க்கமாக பேசினா நம்மளுக்கு குழப்பமாக போயிடும். அப்புறம் ஏண்டி நம்ம கல்யாணத்துக்கு உங்கள் அப்பா வருவாரா, எங்கள் அப்பா வராரா, ஆட்டுக்குட்டி வராரெல்லாம் பேசாங்க. கண்டிப்பாக என் புருஷன் வருவான், தாலி எடுத்து கொடுப்பேன், கல்யாணம் முடிக்கும். இல்லாட்டி கொடுத்தேன் அவன் அப்படியே திகச்சு மல்லாக்க விழுங்கிட்டான். இப்படி ஒரு குடும்பமா இத்தனை இந்த பிள்ளை அது தெரியாமடா இத்தனை வருஷம் லவ் பண்ண முடியும் பெதறிக்க வைப்பாங்க. அப்புறம் அந்த பொண்ணு வாக்க போயில் தான் நம்ம ஆளை உண்மையிலேயே அப்போ நடிப்பாங்க. ஒரு ஒரு நடிப்பு உண்மையிலேயே நடிகர் இருந்தாருன்னா நாலு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் விழுந்துருவார். அப்படி நடிப்பாங்க. அப்படியே பக்குவமா டியூஷன்ஸுக்கே ரொம்ப டியூஷன் எடுத்த மாதிரி உட்காந்துருப்பாரு. பக்கா உட்கார்றது மிக்சர் கொண்டு வர அந்த பிள்ளை குனிஞ்சிக்கிட்டு, அந்த பிள்ளை நம்ம பெரிய இது மாதிரி அன்னைக்கு குனிகிற பிள்ளை தான் மறுநாள் குனியாது. ஏன்னா மறுநாள் இவன் குனிஞ்சிருப்பான். அப்படியே மிக்சரை கொண்டு வரும். அதில் அந்த ஒரு சின்ன அந்த பக்கோடா இருக்க மாதிரி இருப்பார், ஒரு பொடி, அது மில்லிகிராம், அதை ஒரு விரல் எடுப்பேன். எடுத்து அப்போ அதை எடுக்கவே முடியாது, கொசு கூட எடுக்க முடியாது. எடுத்து முனி பல்ல கடிப்பேன். உடனே அப்பாக்கார், என் பையன் இந்த மாதிரி சாப்பாடு விஷயம் அவனுக்கு பிடிக்காது, எப்பயுமே லட்சியம் குறிக்கோள். இதே இது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தா முக்கு கடையில் டீ கடையில் அரை கிலோ மிச்சரை வாங்கி மாடு தவிட்டு கொண்ட மாதிரி திம்பேன், பருக்கு பருக்கு பருக்குன்னு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.